ஒரு புல்வெளியில் மீட்டு எனும் ஒரு கன்றுக்குட்டி இருந்தது. அது வெப்பம் அதிகம், குளிர் அதிகம் என்று எப்பொழுதும் குறை கூறிக்கொண்டே இருக்கும். ஒரு வயதான ஆடு கேட்டது, நீ எப்பொழுது தான் நன்றி உணர்வோடு இருப்பாய் என்று. மீட்டு, நான் வளர்ந்த பிறகு இருந்து கொள்கிறேன், இப்பொழுது நான் மிகவும் சிறியவன் என்று கிண்டலடிக்கும். ஒரு நாள் பலத்த மழை பெய்ய எல்லா விலங்குகளும் தன் வீட்டை நோக்கி ஓடின. ஆனால் மீட்டு கால் வழுக்கி சகதியில் விழுந்தது. யாராவது உதவுங்கள் என்று கத்தியது. சேவல் காப்பாற்ற ஓடி வந்தது. குதிரை வேகமாக வந்து மீட்டுவை சேற்றிலிருந்து காப்பாற்றியது. வயதான ஆடு பலத்த காற்று மீட்டு மேல் படாமல் பக்கம் நின்றது. மீட்டு கேட்டது, ஏன் நீங்கள் அனைவரும் எனக்கு உதவினீர்கள் என்று. சேவல், நாம் அனைவரும் ஒன்று என கூறியது. மறுநாளிலிருந்து மீட்டு அனைத்தையும் ரசித்தது. சூரிய ஒளி, அதன் கால் கீழே இருக்கும் பசுமையான புல், வைக்கோலின் வாசனை அதன் மனதிற்கு இதமாக இருந்தது. மீட்டு அனைவரிடமும் கூறியது, இன்று முதல் நான் அனைத்திற்கும் நன்றி கூறுவேன் என்றது.